ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடானதும் துருவி வச்ச ஒரு கப் தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு தேங்காயை வறுத்துக்கலாம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போதான் தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகும். நம்ம டீப் ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது, செமி ரோஸ்ட் பண்ணினா போதும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் இருந்தால் போதும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதும் இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா ஸ்மூத் பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு சின்ன துண்டு லவங்கப்பட்டை, 3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்த சின்ன வெங்காயம் 150 கிராம், நீல வாக்கில் நறுக்கி எடுத்த 3 பச்சை மிளகாய், சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்த ஒரு தக்காளியை நாம் இப்போ சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து பொன்னிறமாகணும், அது வரை கலந்து விட்டுட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அடுத்து தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்த கனவா மீனை இதில் சேர்த்துக்கலாம். நார்மலாக எல்லாரும் இந்த மீனை வட்ட வட்டமாக கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடைக்கும். இப்போ இந்த மிக்ஸ் கூட மீனை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க.
அப்போதான் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இடித்த இஞ்சி பூண்டு விழுதோட சாறு மீன் உள்ள நல்லா இறங்கி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் சாப்பிடும்போது அதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்படியே 20 நிமிஷம் குக் பண்ணிட்டே இருங்க. இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் வற்றி ஃபிஷ் ரொம்ப அழகாக வெந்துருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். கூடவே 1 கப் அளவு தண்ணி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்து கலந்து விடுங்க. 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அப்போதான் மசாலாவோட பச்சை வாசனை போகும். அப்படியே 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் குறைஞ்சி கிரேவி பதத்துக்கு வரணும். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கனவா மீன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. It's time to eat. Tata, bye.